வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. தேவராய சுவாமிகள் ஆறு படை வீடுகளில் உறைகின்ற முருகனுக்காக கந்தர் கவசங்கள் ஆறினை இயற்றி வழங்கியுள்ளார்கள். அதனை கௌமாரம் இணையதளத்தில் வழங்குவதில் பெருமைப்படுகிறோம். முதலில் திருப்பரங்குன்றம். குறள் வெண்பா. துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில், பதிப்போர்க்குச் செல்வம் பலித்துக் கதித்தோங்கும், நிஷ்டையும் கைகூடும் நிமலரருள் கந்தர் சஷ்டி கவசம் தனை அமரரிடர் தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. நூல். திருப்பரங்குன்றுரை தீரனே குஹனே, மறுப்பிலா பொருளே வள்ளி மனோகரா, குறுக்குத்துறையுரை குமரனே அரணே, இருக்கும் குருபராயேரகப் பொருளே, வையாபுரியில் மகிழ்ந்து வாழ்பவனே, ஒய்யார மயில் மீது உகந்தாய் நமோ நமோ. ஐயா குமரா அருளே நமோ நமோ. மெய்யாய் விளங்கும் வேலா நமோ நமோ. பழனியங்கிரிவாழ் பகவா நமோ நமோ. மழுவுடை முதல்வன் மதலாய் நமோ நமோ. விராலிமலையுரை விமலா நமோ நமோ. மராமரம் துளைத்தோன் மருகா நமோ நமோ. சூரசங்காரா துரையே நமோ நமோ. வீரவேலேந்தும் வேளே நமோ நமோ. பன்னிரு கரமுடைப் பரமா நமோ நமோ. கண்களீராருடை கந்தா நமோ நமோ. கோழிக் கொடி உடை கோவே நமோ நமோ. ஆழி சூழ் செந்தில் அமர்ந்தாய் நமோ நமோ. ச ச ச ச ச ச ஓம் ரீம் ர ர ர ர ர ர ரீம் ரீம் வ வ வ வ வ வ ஆம் ஹோம் ந ந ந ந ந ந வாம் ஹோம் ப ப ப ப ப ப சாம் சூம் வ வ வ வ வ வ கௌம் ஹோம் ல ல லி லி லுலு நாட்டிய அட்சரம் கக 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 கந்தனே வருக. இக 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 ஈசனே வருக. தக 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 சற்குரு வருக. பக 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 பரந்தாமா வருக. வருக வருக வெண்வள்ளலே வருக. வருக வருக நிஷ்களங்கனே வருக. தாயென நின்னிரு தாழ் பணிந்தேன் என்னை சேயெனக் காத்தருள் திவ்யமாமுகனே. அல்லும் பகலும் அனுதினமும் என்னை எல்லிலும் இருட்டிலும் எரிபகல் படுக்கை வல்ல விடங்கள் வராமல் தடுத்து நல்ல மனத்துடன் ஞான குரு உன்னை வணங்கித் துதிக்க மகிழ்ந்து நீ வரங்கள் இணங்கியே அருள்வாய் இறைவா எப்போதும். கந்தா கடம்பா கார்த்திகேயா நந்தன் மருகா நாரணிசேயே எண்ணிலா கிரியில் இருந்து வளர்ந்தனை தன்னழி அளிக்கும் சாமிநாதா சிவகிரி கைலை திருப்பதி வேளூர் தவக்கதிர் காமம் சார் திருவேரகம் கண்ணுள் மணி போல் கருதிடும் வயலூர் விண்ணவர் ஏத்தும் விராலிமலை முதல் தன்னிகரில்லாத் தலங்களைக் கொண்டு சன்னதியாய் வளர் சரவணபவனே. அகத்திய முனிவனுக்கு அன்புடன் தமிழை செகத்தோர் அறியச் செப்பிய கோவே சித்துக்கள் ஆடும் சிதம்பர சக்கரம் நர்த்தனம் புரியும் நாற்பத்தெண் கோணம் வித்தாய் நின்ற மெய்ப்பொருளோனே உத்தம குணத்தாய் உம்பர்கள் ஏரே வெற்றி கொடியுடை வேளே போற்றி பக்தி செய் தேவர் பயனே போற்றி சித்தம் மகிழ்ந்திடச் செய்தவா போற்றி. அத்தன் அரியயன் அம்பிகை லட்சுமி வாணியுடனே வரைமாக்கலைகளும் தானே நானென்று சண்முகமாக தாரணியுள்ளோர் சகலரும் போற்ற பூரண கிருபை புரிபவா போற்றி. பூதலத்துள்ள புண்ணிய தீர்த்தங்கள் ஓதமார் கடல் சூழ் ஒளிர்புவிகிரிகளில் எண்ணிலாத்தலங்கள் இனிதெழுந்தருள்வாய். பண்ணும் நிஷ்டைகள் பல பலவெல்லாம் கள்ளம் அபசாரம் கர்த்தனே எல்லாம் எள்ளினுள் எண்ணெய் போல் எழிலுடை உன்னை அல்லும் பகலும் ஆசாரத்துடன் சல்லாபமாய் உனைத்தான் உறச் செய்தால் எல்லா வல்லமை இமைப்பினிலருளி பல்லாயிர நூல் பகர்ந்தருள்வாயே. செந்தில் நகர் உரை தெய்வானை வள்ளி சந்ததம் மகிழும் தயாபரகுஹனே சரணம் சரணம் சரவணபவோம். அரன்மகிழ் புதல்வா ஆறுமுகா சரணம் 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 சரஹணபவோம். சரணம் சரணம் சண்முகா சரணம்.